அப்பா வந்து I think Oorkavalan நடிச்சாங்க.
Oorkavalan.
அப்போல்லாம் நான் போயிருக்கேன். நான்லாம் வந்து ரஜினி சார் எங்கே இருந்தாலும் அப்பா அசோசியேட் பண்ணியிருக்காங்கன்னா போயிடுவேன் நான். ஊர்காவலன் ஷூட்டிங்லாம் நான் போயிருக்கேன் நான். இல்லை, அது அப்பாக்கும் ரஜினி சாருக்கும் வந்து அது என்னன்னு தெரியல, அது ஒரு மேஜிக் ஆக்சுவலாக. அப்பாவோட குரல்ல ரஜினி சார் நடித்து பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீல் இருக்கும். பாலு அங்கிள் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. பட் அப்பாவோட குரல் கேட்கும்போது அது ஒரு தனியாக ஒரு ஃபீல் இருக்கும் எங்களுக்கு. தர்ம யுத்தம் இருக்கட்டும், நிறைய படங்கள் அந்த டைமில் அதிசய பிறவிலாம் ஃபுல் ஆல்பம் அப்பா தான் பாடியிருக்கிறாங்க. அண்ட் மாவீரன் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலாக மாப்பிள்ளையில் வந்து என்னோட ராசி நல்ல ராசி, so lot of intro songs அப்பா. I think பொதுவாக மனசு சங்கத்துக்கு அப்புறம் வந்து நிறைய இன்ட்ரோ சாங்ஸ் அப்பா தான் பாடியிருக்காங்க ஆக்சுவலாக. என்னோட ராசி நல்ல ராசி, சொல்லி அடிப்பேனடி, ஒரு லைன் ஒரு ஃபுல் இது இருக்குது, வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னால், ஒத்தடி ஒத்தடி ஓரமாக ஒத்தடி, இது நிறைய சாங்ஸ் இருக்குது.
சொல்லி.
வந்து நான் அடிமை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் கூட நிறைய சாங்ஸ் அந்த மாதிரி உண்மையில் ஒரு கண்ணு தில்லாலங்கடி அந்த மாதிரி ஒரு சாங் இருக்குது.
ஆ.
நிறைய சாங்ஸ் இருக்குது அப்பா ரஜினி சாரோட காம்பினேஷனில். ஆனால் மெலடியும் நிறைய இருக்குது.
ம்.
ஆகாய கங்கை, அதுக்கப்புறம் வாவா வசந்தமே, இந்த மாதிரி நிறைய சாங்ஸ் இருக்குது.
ம்.
பட்டு வண்ண சேலைக்காரின்னு ஒரு பாட்டு இருக்குது, அது நிறைய பேர் தெரியுமான்னு தெரியாது.
ம்.
எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம், அதில் ஒரு சாங் இருக்குது.
ஆ.
பட்டு வண்ண சேலைக்காரி என்னை தொட்டு வந்த சொந்தக்காரி, ஒரு பெண்ணிடத்தில் என்ன என்ன பொறுமை, அது புன்னகையில் தொட்டில் கட்டும் இளமை. சூப்பராக இருக்கும் அந்த சாங்லாம். வந்து இப்போ உள்ள ஜெனரேஷனுக்குலாம் அந்த பாட்டு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பாருங்க, சொல்லும் போது எனக்கு அப்படி. ஸோ ரஜினி சார் அப்பாவோட காம்பினேஷன், ராஜா சார் அது ஒரு காம்போ, அது ஆக்சுவலாக ஃபேண்டாஸ்டிக் காம்போ. அதே மாதிரி ராஜா சார் இல்லாமல் அப்பாவோட சாங்ஸும் நிறைய சாங்ஸ் இருக்குது மியூசிக்கில்.
ம்.
இப்போ ஒத்துக்கிட்டு ஒத்துதடி வானோ நீயோ ஒத்துக்கிட்டு கூட வர வேணும், பாயும்புலி. ஸோ நிறைய சாங்ஸ் இருக்கு.
ம்.
தலைவரோட பாட்டு வந்து அப்பா அவரோட கரியர்ல நிறைய ஹிட் சாங்ஸ் வந்து தலைவருக்கு தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் I didn't expect him to send voice note. அப்புறம் போட்டோன்னே திடீர்னு யுகேந்திரன் நான் ரஜினிகாந்த் பேசுகிறோமா அப்படின்னாரு. ரஜினிகாந்த் ஐயோ அப்படின்னு ஒரு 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 அஞ்சாறு தடவை சொல்லிட்டாரு யுகேந்திரன் யுகேந்திரன். ஸோ அதை சொல்லி சொல்லி கேட்கும் போது it's like like அது ஒரு தனி மொமெண்ட் தான். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, என்னோட ஃபேவரட் சிங்கர் அப்பா, எனக்கு பாடின எல்லா பாட்டும் ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரி சிரிச்சுருவார் <laughs> அப்படின்னாரு. ஸோ எனக்கு வந்து ஏன்னா காட் பிளெஸ் you, நம்ம பர்சனலாக மீட் பண்ணோம், இது ஃபேண்டாஸ்டிக் ஆக்சுவலி. அது அவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஏன்னா அப்படியே எனக்கு ஒரு பழைய மெமரி போச்சு. அது ஒரு ரொம்ப நாள் முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தார் அப்போ நாங்கள் எல்லாம் இருந்தோம்.
ம்.
அந்த ஃபோட்டோ கூட நெட்டில் இருக்கும். நான், விஜய், சிம்பு, அப்பாஸ் எல்லாரும் உட்காந்துருப்போம். ஸோ அது அவருக்காக போய் உட்காந்தோம். அது ஈச் அண்ட் எவ்ரி ஒன் அந்த யாரெல்லாம் போனாங்களோ எல்லாருக்கும் பர்சனலாக ஃபோன் பண்ணி thank பண்ணார்.
ம்.
ஸோ அது அவர் இந்த thank பண்ணுறதுன்றது வந்து அப்பாவுக்கும் நடந்துச்சு. சிங்கமூன்று புறப்பட்டு பாட்டு வரும்போது இப்போ இது இந்த நெய்வேலி டைம் தான் அது அந்த இது நடந்துச்சு.
ம்.
ஸோ அப்போவும் பிரச்சனை வந்தப்போ அவர் தான் பேசினார், ஃபோன் பண்ணி பேசினார். அது அவர் மட்டும் தான் செய்வார்.
ம்.
Thank பண்ணுறது அவருக்கு அவசியமே இல்லை. எங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. நாங்கள் என்ன அப்பாவுக்கு சொல்கிறது வேறு விஷயம், பட் நாங்களாம் அடுத்த ஜெனரேஷன் அவங்களுக்கு சொல்லணும்னு. பட் ஆனாலும் அது அதனால தான் அவர் அந்த லெவலில் இருக்க தலைவர் தலைவர் தான்.
தலைவர் தலைவர். சூப்பர்.